ஜெய் ஸ்ரீராம். ஓம் ஸ்ரீ கேளிக்கர் சித்தரே நமோ நமக. தனிப்பெரும் கருணை, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, போற்றி போற்றி. வாழ்வது ஒரு முறை, வாழட்டும் தலைமுறை. ஜாதகத்தில் உறவு முறை பற்றி பார்ப்போம். லக்கணம் ஜாதகர் பற்றி அறியலாம். இரண்டாம் இடம் தாய் மாமா பெரியம்மா. மூன்றாவது இடம் தம்பி, முதல் தம்பி தங்கை மாமனார். நான்காம் இடம் தாய். ஐந்தாம் இடம் முதல் குழந்தை, சகோதரன் கணவன், சகோதரியின் மனைவி, இரண்டாவது தம்பி. ஆறாம் இடம் மனைவி, தாய்வழி தாத்தா, தாயின் தம்பி தங்கை. ஏழாம் இடம் மனைவி, கணவன், தாய்வழி பாட்டி, இரண்டாவது குழந்தை, மூன்றாவது தம்பி, தந்தை வழி பெரியப்பா. எட்டாம் இடம் தாய் வழி முப்பாட்டன், தாயின் வழி பெரியப்பா, தாயின் அக்கா கணவர், தாய் மாமா மனைவி. ஒன்பதாம் இடம் தந்தை பேரன் பேத்தி, மூன்றாவது குழந்தை, தங்கை கணவர், தம்பி மனைவி. பத்தாம் இடம் மாமியார். பதினோராம் இடம் மூத்த சகோதரன், மருமகன், மருமகள், பலதாரம் சித்தப்பா. பன்னிரெண்டாம் இடம் தாய் வழி பாட்டன், தந்தை வழி பாட்டி. பார்த்துட்டு நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பெல் பட்டன் அழுத்துங்க, லைக் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்து சேரும்.